குலசாமி எப்படி ஏறி மிதிக்கும்? அது என்னங்க ஏறி மிதிக்கும் அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, ஏப்பா சாமி உங்ககிட்ட பேசின சாமி எல்லார்ட்டையும் போய் மிதிக்கட்டும், எல்லார்ட்டையும் பேசட்டும், அவங்களுக்கு காட்டட்டும், அப்போ எல்லாரும் ஒன்று சேருவோம், செய்கிறத செய்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த நேரத்தில் சொல்லுவாங்க அப்படின்னா, சாமி உங்ககிட்ட காட்டின மாதிரி எல்லா வீட்லையும் போட்டுமப்பா, தப்பு செய்கிறவங்களை ஏறி மிதிக்கட்டும், இல்லைன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கண்ணில் காட்டட்டும், தேவையானதை கேட்கட்டும், அப்போ எல்லாரும் நாங்களும் ஒத்துக்கிறோம், எல்லாம் ஒன்று சேர்ந்து செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவதுங்க, அதில் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலசாமி எப்படி ஏறி மிதிக்கும் அப்படின்னா, குலதெய்வத்தை நாம் ஒரு கோபமோ அல்லது அன்போ நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம அந்த சாமிக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடைமுறையில் நாம் நடக்கணும். கோபம் யார்கிட்ட வரும்? நம்ம யார் மேலே அதிகமாக பாசம் வைக்கிறோமோ அவங்ககிட்ட தான் கோபம் வரும். அப்போ சாமி என்கிட்ட வரமாட்டுது, என்கிட்ட பேச மாட்டுது, இவங்ககிட்ட தான் பேசுது, அவங்கள தவிர்த்து வேற யார்கிட்டையும் பேச மாட்டுது அப்படின்னா ஏன் கோபத்தை கூட அந்த சாமி என்கிட்ட ஏன் காட்ட மாட்டுது அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அதாவதுங்க, சாமி போய் பேசுறது ஏறி மிதிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் அல்லங்க. தெய்வம் ஒரு கோபக்குரிய ஒரு குடும்பத்து மேலே காட்டுச்சு அப்படின்னா அதை தாங்க முடியாதுங்க. அதனாலேயே சாமி கோபத்தை யார் மேலேயும் காட்டாது. நம்ம குலசாமி யார்கிட்டையும் காட்டாது. சாமியை வந்து சாமி வந்து ஒரு தினம் அந்த சாமியை நீ விரட்டு, எல்லார்ட்டையும் போய் பேசட்டும், எல்லாத்தையும் கூப்பிட்டு வரட்டும், அப்போத்தானே எல்லாரும் நம்புவாங்க. நியாயமான கேள்விதான். ஆனால் அப்படி அந்த சாமி எல்லாத்தையும் விரட்டி தான் தனக்கு தேவையானதை வாங்கணும் அப்படின்னா என்ன அவசியம்? ஏங்க, தாம் பெத்த பிள்ளைகளையும் தன்னை தன்னைய பார்க்கல, நமக்கு செய்யலை அப்படின்னா தான் பிள்ளைகளை போய் எல்லாத்தையும் விரட்டி விரட்டி அவங்கள ஏறி மிதிச்சு நீ வந்து என்னை பாடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லாது. ஏறி மிதிக்கும். எப்போ மிதிக்கும்? ஒரு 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 பங்காளியோ அல்லது ஒரு சாமியாடியோ அவங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு காலகட்டம் வரும்போது, அவங்களுக்கு அவங்கள காத்து நிற்கும் போது, இல்லை அவங்க மேலே அந்த சாமி வரும்போது அவங்கள வச்சு நாலு நல்லது நடக்கணும் அப்படின்னு ஒரு காலகட்டம் இரு இருந்துச்சு அப்படின்னா அவங்ககிட்ட ஏறி மிதிக்கும். மிதிக்குங்கிறது காலை வச்சு மிதிக்கும்னு நான் சொல்லல, அவங்கள தொடும், அவங்ககிட்ட பேசும். அப்படி அப்படி பேசும்போது அவங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும், சக்தி கிடைக்கும். அதை வச்சு அவங்க தொட்ட காரியம் துலங்கும். குலதெய்வ பார்வைங்கிறது இது மாதிரி அன்பால வந்தாலும் இதே மாதிரி கோபத்துல வந்தாலும் குலதெய்வ பார்வை பார்வை தாங்க. அதனால இந்த பதிவுல குலதெய்வம் எப்படி ஏறி மிதிக்கும், தன்னை வணங்கலாட்டினாலும் தனக்கு கிடைக்கிறத தான் கேட்டதை கொடுக்கலாட்டினாலும் அவங்கள ஏறி எப்படி மிதிக்கும் அப்படின்னா, மறுபடியும் சொல்றேன், அன்பு அதே சமயம் கோபம் யாரு மேலே அன்பு யாரு மேலே இருக்கோ அவங்ககிட்ட தான் அந்த கோபத்தை கூட காட்டு, இல்லாட்டினா காட்டாது, அமைதியாக இருந்துக்கிறோம், அவங்கள ஏறி மிதிக்காது. வேணாம், என் பிள்ளையே இப்படி இருக்கும்போது நான் ஏப்பா அவனை போய் நான் வம்படியாக நான் இழுத்து வரணும், அவன் நல்லா இருக்கட்டும் அப்பா அப்படிங்கிற அந்த மனநிலைகளில் தான் குலதெய்வம் இருக்கும்னு என்னுடைய தனிப்பட்ட உணர்வு, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சாமியை வந்து விரட்ட முடியாதுங்க. ஒரு சாமி இருக்காரு, அவர் மேலே அந்த சாமி வருது அப்படின்னா அந்த சாமிகிட்ட நாம் முறையிடலாம். ஐயா, நீ என் மேலே வந்து நிற்கிற, எனக்கு ஒரு சில நல்லதுகளை கெட்டதுகளை நீ காட்டி கொடுக்குற, நான் நான் தயாராக இருக்கேன். ஆனால் என் உன் மக்க என் ஒன்று கூட இருக்கவங்க துணையாக நிற்க மாட்றாங்க ஐயா. நானும் போய் பேசி பார்த்தேன், நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன், ஆனால் எனக்கு பலன் கிடைக்கல. நான் என்னையா செய்யட்டும்? நீ அவங்கள வரவையே, நீ அவங்கள அந்த எல்லைக்கு வரவையே, அப்போ நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செய்கிறோம், நான் வெறும் மனுஷன் தானையா அப்படின்னு ஆதி காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் எல்லா முன்னோர்களும் அதைத்தான் செய்கிறாங்க. சாமிகிட்ட தான் வேண்டிக்கிறாங்க. என்னைய அழைச்ச மாதிரி, என்னைய கூப்பிட்ட மாதிரி இன்னும் நாலு சனத்தை கூப்பிடு தெய்வமே அப்படின்னு எல்லாருமே வைக்கிற வேண்டுதல் தான், நியாயமான கேள்வி தான், நியாயமான கோரிக்கை தான். ஆனால் தெய்வம் நினைச்சா ஒரு கணங்க, தெய்வம் நினைச்சா ஒரு கணம். போய் வந்து நான் வம்படியா என் பிள்ளைய நான் ஏறி மிதிச்சு நான் அவனை அழைச்சி இங்கே வரணும்னு இல்லை. ஒரே ஒரு ஆளை கூப்பிட்டு கோடான கோடியை கூட கொட்டி ஒரு ஆள் சொல்கிற சொல்ல யாரும் தட்ட முடியாமல் அழகான ஒரு சக்தியை கொடுத்து புதுசாக ஒரு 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 மக்களவே அதை இறக்கி அந்த வேலையை செய்யணும்னா தானாக செஞ்சிருங்க. ஆனால் இது போன்ற கருத்துக்கள் வேறுபட்டு மக்கள் பிரிஞ்சு நிற்கிறத, என் பிள்ளைய எப்படா வரட்டும், எப்போ எப்போ வர்றாங்களோ அது வரைக்கும் நான் காத்திருக்கேன், பொறுமையாக இருக்கேன்னு இருக்கிற அந்த தெய்வங்கள்லாம் யாரை ஏறி மிதிக்காதுன்னு சொல்ல வர்றேன். அதனால சாமியாடிகளுக்கு வந்து சொல்லுவாங்க, எப்பா உனக்கு தான் கனவு வருது, உனக்கு தான் சாமி தெரியுதுன்னா எங்களுக்கெல்லாம் தெரியலையா, நாங்களும் தானே கும்பிட்றோம், உங்ககிட்ட மட்டும் சாமி பேசுது எங்ககிட்ட பேசலையா அப்படின்லாம் ஒரு சில கேள்விகள்லாம் வைப்பாங்க. அவங்கக்கிட்ட பேசும், ஆனால் அவங்க பேசுகிறத அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது. ஏன் அப்படின்னா இந்த இந்த உடல்லையும் உள்ளத்துலையும் குலதெய்வத்தை உணர்ற அந்த இறை சக்தி இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்தால் தான் குலசாமி நம்ம கனவுல ஒரு காட்டினா கூட அதனுடைய விளக்கத்தை நாம் புரிஞ்சுக்கிற முடியும். ஒரு சில பேருக்கெல்லாம் நைட்டு கனவு தெரியும், காலையில் எந்திரிச்சு பார்த்தா நிறைய தெரிஞ்சிச்சு, ஆனால் ஒன்றுமே ஞாபகம் இல்லம்பாங்க. காரணம் இதுதான். ஆனால் ஒரு சில பேருக்கு ஒரு சின்ன ஒரு நொடியில் ஒரு கனவு தெரிஞ்சாலும் காலையில் தெல்ல தெளிவாக பச்சை தண்ணி மாதிரி அவங்க படம் போட்டு காட்டுவாங்க. அந்த இடத்துல இரவு ஃபுல்லாக தெரிஞ்ச அந்த கனவை காலையில் புரிய முடிய புரிய மாட்டுது பார்த்தீங்களா?
அவங்கள மாதிரி ஆட்களை சாமி ஏறி மிதிக்காது. அதே சமயம் அழகா, அதான் நான் நான் எவ்வளவோ நிகழ்வுகள் நான் சொல்லியிருக்கேன். குலசாமி ஒன்று நினச்சிருச்சு அப்படின்னா, ஒரு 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 பிரச்சனை நடக்க போது, ஒரு தவறு நடக்க போது, அதுலேருந்து என் பிள்ளைகளை நான் காத்து நிற்கணும் அப்படின்னா யாராவது ஒரு சாமியாடிய, ஒரு பங்காளிய, ஒரு குல மக்களை சுண்டி எழு இழுத்துட்டு வந்துடும். இழுத்து அவங்க மேலே நின்று அதை சரி பண்ணிடும். அதெல்லாம் அதிசயம், அதெல்லாம் நிறைய பேருக்கு நடக்கும். ஆனால் அந்த அதுக்கு கூட அந்த குலதெய்வத்தோட பாக்கியம் நாம் கிடைக்கப்பட்டிருக்கணும். சரிங்க, அப்படி கிடைக்கப்படுறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பயுமே உண்மையான வழி, சத்தியத்தின் வழியில நாம் நடந்தோம் அப்படின்னா நம்ம சாமி நம்மகிட்ட பேசும். என்னுடைய முன்னோர்கள் அப்படி இல்லை, நான் அப்படி இருந்தால் என்கிட்ட அந்த சாமி கண்டிப்பாக பேசும். அதனால உன் சாமி வந்து எப்போ ஏறி உன்னை மிதிக்கட்டும், எல்லாத்தையும் கூட்டி வரட்டும் அப்படின்னு சொல்றதே வந்து அது சரியானது அல்ல. தெய்வத்தை நாம் அப்படி பரிசோதிக்கவே கூடாதுங்க. ஏன்னா சாமி நம்மளை காக்கிற சாமிக்கு நம்மளால என்ன செய்ய முடியும்னு தான் பார்க்கணுமே தவிர, சாமியை வச்சு நாம் உயிரோட்டம் இருக்கா இல்லையான்னு நாம் ஆராயக்கூடாது, பரிசோதிக்க கூடாது. நம்ம நம்ம முன்னோர்கள் நம்ம இப்படி நம்ம தெய்வத்தை வணங்கியிருக்காங்க, அதே மாதிரி நாமளும் வணங்குவோம். அப்ப எல்லாரும் ஒன்றும் சேரலை, பொருளாதார பிரச்சனை, இப்ப மக்கள் இருக்காங்க, நாலு பேர் வர்றாங்க, கை கொடுக்குறாங்க, இதை வச்சு அந்த சாமியை நம்ம நல்லபடியா தேவையானதை நாம கொடுப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையில தான் எல்லாருமே இருந்தோம் அப்படின்னா, சாமி நாம அது மனசறிஞ்சு நாம செஞ்சோம்னா நம்ம மனசறிஞ்சு நம்மளை எங்கேயோ போய் நம்மளை அழகா நம்மளை பாதுகாத்து செல்வ செழிப்போட ஆரோக்கியமான வாழ்க்கை, மன நிம்மதியான வாழ்க்கையை நம்ம சாமி நம்ம கேட்காமையே நமக்கு கொடுக்கும். அதெல்லாம் செஞ்சு பார்த்தா தான் அதனுடைய பலன்கள் தெரியும். அதனால இன்னைக்கு அன்பர்களுக்கு இந்த பதிவின் மூலியமா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தெய்வத்தை பரிசோதிக்க கூடாது. நம்மளால முடிஞ்சா நம்ம சாமிக்கு இயன்றதை செய்யணும். அப்படி நம்ம சாமி நமக்கு பேசலை அப்படின்னா சாமியை நாம உணர்றதுக்கு, நம்மகிட்ட பேசுறதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிற நம்ம சைடு ஏதாவது பிள்ளைகள் இருந்தால் அதை திருத்திக்க முயற்சி பண்ணணுமே தவிர, நல்ல விஷயங்களுக்கு கூட நிற்கணுமே தவிர, தெய்வத்தை வச்சு நாம ஆடுபுலி ஆட்டம் ஆடக்கூடாது. யாரும் அப்படி செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சில எல்லைகளில் இது போன்ற கருத்துக்கள் நிலவுறதுனால நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.